Welcome to Kids Activity World. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். கதை பேரு மகுடி ஊதுபவரும் எலிகளும். ஒரு ஊர்ல ரொம்ப எலிகள் இருந்துச்சாம். ரொம்பனா ரொம்ப, அது எப்படின்னா குட்டி எலி, பெரிய எலி, எல்லா எலியும் ஒவ்வொரு வீட்லயும் இருந்துச்சாம். அப்போ மக்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அந்த எலியை விரட்டவே முடியலையாம். ஒரே கவலையாவே இருந்தாங்களாம். அப்போ அந்த ஊருக்கு புதுசா ஒரு மகுடி ஊதுபவர் வந்தாராம். அவர் மகுடி ஊதுறதை கேட்டாலே ரொம்ப இனிமையா இருந்துச்சாம். ஆனாலும் மக்கள் எல்லாம் ரொம்ப சோகமா தான் இருந்தாங்களாம். அதனால அவர் கேட்டாராம், நீங்க ஏன் எவ்வளவு கவலையா இருக்கீங்க அப்படின்னு. இது மாதிரி எங்க ஊரு ஃபுல்லா எலியா இருக்கு, எப்படி விரட்டுறதுன்னே தெரியல அப்படின்னு. கவலைப்படாதீங்க, நான் விரட்டுறேன், ஆனா நீங்க எனக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு அவர் கேட்டாராம். அந்த மக்கள் எல்லாம் சொன்னாரா, நீங்க என்ன கேட்டாலும் நாங்க கொடுக்குறோம், நீங்க எவ்வளவு காசு கேட்டாலும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு இவரும் கேட்டாராம். சரி, நீங்க எவ்வளவு கேக்குறீங்களோ அவ்வளவும் நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்களாம். சரின்னு அவரு மகுடி எடுக்க ஊத ஆரம்பிச்சாராமா. ஊதுன உடனேவே எல்லா எலிகளும் எல்லா வீட்டுல இருந்தும் மரத்துல இருந்தும் வெளியில இருந்தும் எல்லாமே அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு, அதாவது நடந்துகிட்டே போச்சா. அதுவும் மெய் மறந்து போச்சாமா. அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அந்த எலிக்கு. சரின்னு அப்படியே அவரு அப்படியே அந்த எலியெல்லாம் ஊதிட்டே கூட்டு போயிட்டே இருந்தாராம். அங்க ஒரு பெரிய ஆறு இருக்காமா. சரி அங்க விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மட்டும் பாலம் மேல ஏறி போயிட்டாராம். அந்த எலியெல்லாம் மயக்கத்துல தானே இருந்துச்சு, அப்படியே அந்த ஆத்துக்குள்ள விழுந்துருச்சாம். இவருக்கும் ஒரே சந்தோஷமா. சரின்னு இவரு போய் ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொன்னாராம், இது மாதிரி எலியெல்லாம் போயிருச்சுங்க அப்படின்னு. சரிங்க ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போயிட்டாங்களாம். நீங்க நான் அனுப்பிட்டா காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, கொடுங்க அப்படின்னு. நாங்க எப்ப சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்களாம். இவருக்கு ஒரே கஷ்டமா போச்சாம். அப்போ இவர் ஒரு ஐடியா பண்ணாராம், என்னையா ஏமாத்துறீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்த நாள் காலையில திருப்பி ஒரு அவரோட மகுடி எடுத்து ஊதுனாரு. அது ரொம்ப ரம்மியமா இருந்துச்சாம். அந்த மகுடியோட இசைய கேட்டு எல்லா பசங்களும் வெளில வந்துட்டாங்களா, குழந்தைங்கள்லாம் அவர் பின்னாடியே போறாங்களாமா. மக்கள் யாரு கூப்பிட்டாலும் அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்கலையா, அவர் பின்னாடியே போறாங்களா. திருப்பி அந்த ஆத்துக்கிட்டேயே அவர் கூப்பிட்டு போனாரா. எல்லா மக்களுக்கும் ஒரே பயமாயிருச்சு, அச்சச்சோ நம்ம பசங்களும் கீழே வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மகுடி ஊதுபவர்கிட்ட சாரி சாரி, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், நீங்க எவ்வளவு கேட்டாலும் நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு எல்லா மக்களும் அவர்கிட்ட கெஞ்சினாங்களாம். உடனே அவர் சொன்னாராம், எவ்வளோ எல்லாம் வேண்டாம், நான் என்னோட வேலையை தான் செஞ்சேன், அதுக்கு தான் நான் காசு கேட்டேன், அதுவே நீங்க ஏமாத்திட்டீங்க, அதுக்கு தான் இந்த பழிக்கு பழி பண்ணேன், எனக்கு மித்தபடியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க கேட்ட காசே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு எல்லா மக்களும் சொன்னாங்களாம். சரின்னு அவரும் மகுடி ஊதுறதை நிறுத்திட்டாங்களாம். பசங்க எப்பயும் மாதிரி அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிட்டாங்களாம். இவங்களும் காசு கொடுத்துட்டாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது, நம்ம தப்பு பண்ணோம்னா அது திருப்பி நம்மளுக்கு தான் வந்து சேரும். நன்றி.
Happy learning! Don't forget to like, share, and subscribe for more fun educational activities.